ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே.
அப்பா அப்பா அப்பா, என்கிட்ட பூக்கூட இருக்கு, உங்களுக்கு வேணுமா?
முத்துக்கள் தெரிக்கின்ற மழலை போல ஒரு முன்னூறு மொழிகளில் வார்த்தை இல்லை.
Love you daddy.
என் பிள்ளை எட்டு வைத்த நடையை போல எந்த இலக்கண கவிதையும் நடந்ததில்லை.
அப்பா, நானும் அம்மா மாதிரி அழகா இருக்கேனா? அப்பா, சைக்கிள் ஓட்டுறேனே நானு. அப்பா, நான் ஸ்கூல் போயிட்டு வரேன். டேய் ஷாம், ஒழுங்கா ஃபோட்டோ எடுடா. அப்பா, நான் ஃபர்ஸ்ட் டைம் தாவணி கட்டுறேன், நல்லா இருக்கா எனக்கு?
பெற்ற மகள் பிரிகின்றாள், அந்த பெண்ணோடு தந்தைக்குள்ள உரிமை என்ன?
என்னங்க என்னங்க ஆச்சு? எதுக்குங்க அழுகுறீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, கண்ணில் தூசி வந்துருச்சு.
பொய் சொல்லாதீங்க, கண்ணில் தூசி விழுந்தா இப்படி தான் கண்ணீர் வருமா? என்னங்க ஆச்சு?
என் பொண்ணு என்னை விட்டு போயிடுவாள்லம்மா.
அதுக்கேங்க இப்படி அழுகுறீங்க?
எனக்கே தெரியலம்மா, கஷ்டமாக இருக்குது எனக்கு, ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அவ்வளோதானே நம்மளோட உரிமை. இனிமேல் நம்ம பொண்ணு நமக்கு சொந்தம் இல்லைல்ல.
ஏங்க அப்படி பேசுறீங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, அது எப்பயுமே நம்ம பொண்ணு தாங்க.
இல்லைம்மா, எனக்கும் தெரியும், நானும் எல்லாரையும் பார்த்துருக்கேன்ல. கல்யாணம் ஆகி போயிட்டா அப்பா அம்மாவுக்கு உரிமை கிடையாதுல்ல. அந்த அளவுக்கு முன்னாடி இருந்த பாண்டிங் இருக்காதுல்ல.
யாருங்க அப்படி சொன்னால்? நம்ம பொண்ணை என்ன வெளியூரில் கட்டி கொடுக்க போகிறோம்? உள்ளூரில் தானே கட்டி கொடுக்க போகிறோம். அதுவும் தான் காமன் நேரத்தில் போயிடலாம். நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நம்ம போக போகிறோம், அவள் பார்க்கணும்னு நினச்சா அவள் வந்து நிற்க போகிறா. இதில் என்னங்க இருக்குது?
இல்லைம்மா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உனக்கே தெரியும்ல, அவள் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வாழ்க்கையே மாறுச்சு. அப்படி இருக்கும்போது அவள் விட்டு பிரியறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா?
இதுக்கு தான் சொன்னேன் பொம்பளை பிள்ளை மேலே அதிகமாக பாசம் வைக்காதீங்க அப்படின்னு.
என்னம்மா பண்ண சொல்கிற? நம்ம வாழ்க்கையில் வந்து தேவதவ, அவளை விட்டு பிரியறது கஷ்டமாக தானே இருக்கும்.
சரிங்க, அழாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அப்பா, என்ன நினச்சி தான் கஷ்டப்படுறீங்களா? நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன் தானே இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. அப்புறம் எதுக்குப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? இப்படி நீங்கள் அழுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் அந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சிருக்க மாட்டேன்.
ஏங்க அழாதீங்க, பிள்ளை வந்துட போகிறா.
என்னால் முடியலம்மா, ரொம்ப வலிக்குது. அவளை முத முத நான் தான் வாங்கினேன். அவள் என் கையில் இருக்கும்போது நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? அந்த நிமிஷம் என்கிட்ட ஒரு ரூபா இல்லை. அவளோட பிஞ்சு கையை மேலே பட்டோன்னு அவ்வளோ சந்தோஷம் என்கிட்ட. நான் அவ்வளோ பெரிய பணக்கார மாதிரி ஃபீல் பண்ணேன். அந்த நிமிஷம் நான் நினச்சேன் என் பிள்ளைக்காண்டி ஏதாவது பண்ணணும்னு. அதுக்காண்டி தான் இத்தனை வருஷம் ஓடுனேன், உழைச்சேன், நல்ல முன்னேற்றம் வந்துச்சு. அவள் பிறந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ வளர்ச்சி எனக்கு. அவளுக்காண்டி ஓடுனேன் இவ்வளோ தூரம். இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ அவள் கல்யாணம் ஆகி போகிறது என்னை விட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது, மொத்தமாக விட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது.
ஏங்க அப்படிலாம் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க. நம்ம பொண்ணு நம்மக்கிட்ட தாங்க இருப்பா.
அப்பா சாரிப்பா, என்னால் தானே ரொம்ப கஷ்டப்படுறீங்க. I'm sorry. என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க. நான் எது கேட்டாலும் எனக்கு வாங்கி தருவீங்க, ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க, என்னை சந்தோஷமாக வச்சுக்கிட்டீங்க. ஆனால் இப்போ நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டு போகிறேன்லப்பா.
இது வரைக்கும் உங்களை விட்டுட்டு போகிறேன்னு எனக்கு ஃபீலே வரல. ஏன்னா எனக்கு அது அதை பற்றி ஒன்றும் புரியலை, தெரியலை. கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, உங்களுக்காண்டி தான் சம்மதிச்சேன். ஆனால் நீ இப்போ அழுகிறத பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி ஒரு அப்பா கிடைச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் தான் உங்களுக்கு மகளாக பிறக்கணும்.
அன்புள்ள அப்பா அப்பா யாருமே உன் போல்.
உங்கள் ஒட்டுமொத்த பாசமும் எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும்.
யாரும் ஒருத்தரையும் காணா. இவ வந்தாலே ஆஃபீஸ்க்கு, இவ எங்க போனா? கூட ஒன்று சுத்திக்கிட்டு தெரிஞ்ச தீபிகான்னு, அதையும் காணா. பா, புதுசாக ஆஃபீஸ்க்கு வரும்போது நல்லா பயபக்தியாக வராங்க, பயப்படுற மாதிரி நடிக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் லூஸில் விட்டோன்னே ரொம்ப பண்ணுறாங்கப்பா. முடியல என்னால். இவங்க எல்லாம் வச்சு மேய்க்கிறவங்களாட்டி நான் படுற பாடு இருக்கே. ஆட்டையும் மாட்டையும் கூட மேய்ச்சிட்டு போயிடலாம் போல. இவங்களை மேய்க்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஷபா கடவுளே என்னை காப்பாத்துங்க. முக்கியமான கொட்டேஷன் வேற போடணுமே. வரதை பற்றி ஆடி அசைஞ்சு கேண்டீனுக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எதையோ முழுங்கிட்டு தான் வந்திருக்காங்க. ஷபா
அக்கா இன்னைக்கு சமோசா சூப்பராக இருந்துச்சு தெரியுமா? அதுவும் அந்த சமோசா ஒரு வாயும் டீயும் குடிச்சதில் அப்பப்பப்பப்பா என்ன டேஸ்ட்டு.
ஷபா, நான் சொல்லலை இவங்க முழுங்க தான் போயிருக்காங்கன்னு. ஷபா, தின்னி முட்டைகளா இருக்குங்களே, வேலை பார்க்க வந்துச்சுங்களா திங்கிறதுக்கு வந்துச்சுங்களானே தெரியல.
ஆமாடி, சமோசா நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் டீ கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி தான் இருக்குது. டீ மாஸ்டரை மாற்ற சொல்லணும்.
ஏன் நீ கூட போய் டீ போடே. மூஞ்ச பாரு, ஒழுங்கா கொட்டேஷன் ரெடி பண்ணிட்டீங்கன்னா டீ மாஸ்டர் மாத்தணும். சமோசா நல்லா இருக்கு. ஏம்மா முடியலம்மா என்னால. இல்லை இது வரைக்கும் இவளுகளை பேச விட்டோன்னு வச்சுக்க, அவ்வளோதான், காரியத்தை கெடுத்து குட்டி சவராக்கி விட்டுருவாளுங்க. அந்த கம்பெனிக்காரன் என்னை ஓட விட்டு அடிப்பியான்.
எனக்கு தெரியலக்கா, எனக்கு ரொம்ப டெம்ப்ட் ஆகுது. இந்த மாதிரி கிரேவிங்ஸ் அதிகமாக இருக்குது. சமோசா பஜ்ஜி அந்த மாதிரி சாப்பிட்ற கிரேவிங்ஸ் தான் அதிகமாக இருக்குது. இந்த ப்ரெக்னென்சி டைமில் அப்படி தான் இருக்கும் போல்.
ஓ அப்படியா, இப்படி தான் இருக்குமா?
ஆமா, அவ பத்து பிள்ளை பெற்றிருக்கா, அவகிட்ட போய் டவுட் கேட்கிறா பாரு. ஷப்பா, இவங்களை வச்சுக்கிட்டு இன்னும் பேச விட்டோன்னு நாரி போயிடும் இந்த ஆஃபீஸு. ஏம்மா தீபிகா,
ஏக்கா போச்சுக்கா, தமிழ் சார் கூப்பிட்றாருன்னு நினைக்கிறேன்.
அடிச்சி, நீ ஏன்டி பயப்படுற? நீ என்ன தப்பா பண்ண? நம்ம என்ன டீயும் சமோசா தானே சாப்பிட்டு வந்தோம்.
ஏன் பீஸா பர்கர் கூட சாப்பிடுவாங்களே, என்ன லுக்கு?
இல்லை சார், நீங்கள் பீஸா பர்கர்லாம் சாப்பிட்டோன்னு சொன்னீங்கல்ல, நம்ம கேண்டீனில் அதெல்லாம் இல்லை சார். ஜஸ்ட்டு சமோசா டீ வடை அதான் இருக்குது. வேணும்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்களேன்.
மேடம்க்கு என்ன பண்ணணும்?
அது ஒன்றும் இல்லை சார், சிம்பிள் தான். நம்ம டீ மாஸ்டர் எல்லாத்தையும் அதை ஃபுல்லாக மாற்றிட்டு பீஸா பர்கர் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை அப்புறம் சாண்ட்விச் அந்த மாதிரி மாற்றி விட்ருங்க. நாங்கள் நல்லா போய் ஜாலியாக சாப்பிட்டு வருவோம்ல.
சேட்டையை பத்தியா? அடிங்கொய்யாலே, கொட்டேஷன் எங்க?
சார் சார் என்ன சார் அப்படி சாப்பிட்டு தெம்ப வேலை பார்ப்போம் தான் சார் சொன்னோம். அதுக்கே சார் இப்படிலாம் பண்ணுறீங்க?
ஷப்பா தெய்வமே, உங்களோட மல்லுக்கட்டை என்னால் முடியாது. எனக்கு வேலை நிறையா கிடக்கு, சரியா? எனக்கு கொட்டேஷன் ரெடி பண்ண சொன்னேன்ல, அது எங்க?
சார் சார் நான் பண்ணல, அது மதியக்கா பண்ணுறேன்னு அவங்க வாங்கிக்கிட்டாங்க.
ஏய் ஏய் என்னடி சொல்கிற? நான் எப்படி சொன்னேன்? நான் அப்பெல்லாம் சொல்லவே இல்லையே.
ஷபா, என்னால் முடியல. எல்லாரையும் நான் வச்சு செய்வேன், இது ரெண்டு என்ன வச்சு செய்யுது. உங்களெல்லாம் வேலைக்கு எடுத்தது என்ன சொல்லணும், என்னை அடிச்சுக்கணும் நானே. இப்போ யார் தான் அந்த கொட்டேஷனை ரெடி பண்ணுறது? ரெடி பண்ணிட்டீங்களா இல்லையா?
சார் நான்லாம் பண்ணலை, அது மதியக்காட்ட தான் நான் கொடுத்தேன்.
தீபிகா, உங்க கேபின் போங்க.
சார்
போங்கன்னு சொன்னேன்.
ஏய் நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
அது இல்லைக்கா, அவர் கோவமாக இருக்காரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
ம் சரி.
ஏன்டா அப்படி கோவப்படுற? ஜாலியாக தானே அவள் பேசினா.
மதியம் என்னை டென்ஷன் பண்ணாத, நான் சொல்லி தானே கொடுத்தேன் முக்கியமான கொட்டேஷன். அப்புறம் ஏன் மதி இப்படி பண்ற? என்னை டென்ஷன் ஆக்காது. ஏற்கனவே எனக்கு ஊர்பட்ட டென்ஷன் இருக்கு, இதுல நீ வேற ஏன் இப்படி பண்ற?
சரிடா, எப்பயும் கோவப்பட மாட்டேல, இன்னைக்கு என்ன புதுசா?
சாரி. சரி, கொட்டேஷன் எங்க?
உடனே சாரி சொல்லிட்டா சரியா போயிருமா? நீ முதல்ல அப்படிலாம் இருக்க மாட்டே, இப்போ என்ன புதுசா கோவப்படுற?
அது ஒன்றும் இல்லை, கொட்டேஷன் கேட்டவே ரொம்ப திட்டிட்டான், அதனால தான்.
அவன் திட்டினான்றதுக்காண்டி இப்படி தான் கோவப்படுவியா என்ன? அந்த பொண்ணு பாவம் இல்லை, மூஞ்சி அப்படியே வாடி போச்சு.
சரி சாரி, இப்போ என்ன பண்ண சொல்ற?
உனக்கு இப்போலாம் வர வர ரொம்ப கோவம் வருதுல்ல?
சரி டி, அதுக்கேண்டி பக்கத்தில் வந்து நிற்கிற? ஆஃபீஸ் டி இது.
இங்கே யாரும் இல்லைன்னு எனக்கும் தெரியும்.
லூசு மாதிரி பண்ணாத மதி, யாராவது பாத்திர போறாங்க, போ.
அப்படியா?
ஷபா, ஏன்டி நீயும் டென்ஷன் பண்ற?
அடே கோவக்கார புருஷா, வர வர ரொம்ப கோவப்படுற. இனிமேல் உனக்கு பட்ட பேர் கோவக்கார புருஷா தான். ம் இப்போ எப்படி இருக்கு பார்க்க? இதாண்டா உங்ககிட்ட பிடிச்சதே. நீ எப்பயுமே யார் சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்ப. இப்போ என்ன புதுசாக கோவப்படுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எவனோ என்னமோ திட்டிட்டு போகிறான்னு காதில் வாங்காத, சரியா?
இல்லடி, அவன் வேற மாதிரி திட்டினான், அதனால தான் எனக்கு கோவம் வந்துருச்சு.
சரி சரி, விடு விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி ஆஃபீஸ் முடிஞ்சு இங்கேயாவது வெளியே போகலாமா?
ம் போலாமே. எனக்கு இன்னைக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் ஒர்க் முடியும்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா, சரி. அப்போ நான் அப்பா கிட்ட சொல்லிடுறேன். அவ கூட தீபிகா கூட போகிறேன்னு சொல்கிறேன். அப்போ தான் அவர் நம்புவார், இல்லைன்னா அனுப்ப மாட்டார் வெளியே. ஏற்கனவே எங்கள் அம்மா கண்டிஷன் போட்டு வச்சிருக்காங்க, நீங்களே கூட்டிகிட்டு போயிட்டு வரதா இருந்தால் மட்டும் அவளை ஆஃபீஸ்க்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு.
என்ன மாதிரி அம்மா உன்கிட்ட பேசல?
ஆமாண்டா, என்கிட்ட முன்ன மாதிரி பேச மாட்றாங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. சரி நானும் விட்டுட்டேன்.
சரி விடு, பார்த்துக்கலாம். நான் அம்மா கிட்ட பேசுகிறேன் ஒரு நாள்.
பிரியாம இருப்பேனே பகலிரவு.
ஏங்க, நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் நடக்க போகுது. எனக்கு இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதுக்கேண்டி இப்படி பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்க? வாயை மூடிடி மொத ஒழுங்கா. உன் மகனுக்கெல்லாம் பொண்ணு அமையிறதே பெரிய விஷயம், இதுல வேற பல்ல வேற காமிச்சுக்கிட்டு இருக்க. புடி பைத்தியக்காரி, வேலை இல்லையா உனக்கு?
ஆமாம் ஆமாம், ஏதாவது ஒன்று சொல்லிட்டா அப்படியே வந்துடுவீங்க சண்டைக்கு. சரிங்க, இன்னைக்கு தாலி சரடு எடுக்க போகணும், போகலாமா?
ஏன் நீயே போயிட்டு வந்துட வேண்டியதான், அதுக்கே என்னைய கூப்பிட்டுக்கிட்டு இருக்க?
ஏங்க வாங்க, நான் மட்டும் போனால் நல்லாவா இருக்கும்? நீங்களும் வாங்குங்க. அப்புறம் சம்மந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க? நீங்கள் பாரு, எப்போ பார்த்தாலும் இந்த அம்மா மட்டும்தான் வருது, அவர் வரவே மாட்டுறாரு, அப்போ இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையோ அப்படின்னு நினைக்க போகிறாங்க.
ஷோ கடவுளே, சரி வந்து தொலைக்கிறேன். எத்தனை மணிக்கு போகணும்?
ம் காலையில் சாப்பிட்டு கிளம்பிடலாங்க.
ம் சரி. உன் சீமை புத்திரன் எங்கே போனியா? வீட்டில் இருக்கானே, வெளியே ஓடி போயிட்டானா?
ஏங்க பிள்ளைய பார்த்து அப்படி சொல்கிறீங்க? அப்படிலாம் இல்லை, என் பிள்ளை வீட்டில் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், நல்ல பிள்ளைய பெற்று வச்சிருக்க, சரியான பைத்தியக்காரனை பெற்று வச்சிருக்க. எப்போ என்ன பண்ணுவானே தெரிய மாட்டேங்குது. ஷப்பா, இவனுக்குலாம் ஒரு கல்யாணத்தை பண்ணி நான்லாம் எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கே தெரியல.
ம் அதெல்லாம் என் பிள்ளை கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சரியாயிருவான்.
சரி அதை விட, எத்தனை பவுனுக்கு செயின் எடுக்கணும்?
ஒரு பத்து பவுன் கிடைப்போமா?
லூசாடி நீ, பத்து பவுனுக்கு யாராவது எடுப்பாங்களா? நான் இருக்க ஸ்டேட்டஸ்க்கு ஒரு முப்பது பவுனுக்காவது எடுத்தால் தானே நல்லா இருக்கும். அவங்களே பொண்ணுக்கு முந்நூறு பவுன் நகை போடும்போது நம்ம ஒரு முப்பது பவுனுக்காவது எடுக்க வேணாமா?
ஏங்க நீங்கள் வேற, ஒரு பவுன் என்ன விலை விற்கிது, இதில் பத்து பவுன் போடுறதே பெரிய விஷயம், இதில் வேற நீங்கள் முப்பது பவுன்ன்றீங்க.
அப்படியே செவ்வளோட பார்த்து இறுக்கி போடுவேன் மத்துக்கா. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? அவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க? முந்நூறு பவுன் போடுறவங்களுக்கு ஒரு முப்பது பவுனாவது தாலி சரடு போட்டால் தானே மதிப்பு. என்னடி நினைப்பாங்க பார்க்குறவங்க எல்லாம்? இங்கே பாரு, முந்நூறு பவுன் நகை போட்டுட்டு இந்த பொண்ணுக்கு பத்து பவுன் தான் இவங்க செயினே போடுறாங்க அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா என்ன? உன்னையெல்லாம் சபையில் எப்படி இருக்கணும்னு உனக்கு தெரிய மாட்டேங்குதுடி.
அதுக்கு இல்லைங்க, முப்பது பவுனுக்கு எதுக்கு எடுக்கணும், நம்ம காசு தானே போகும், அதுக்கு தான் சொன்னேன்.
அடிப்பாவி, முந்நூறு பவுன் உள்ள வர்றது உனக்கு தெரியல, முப்பது பவுன் போறதும் உனக்கு தெரியுதா? அதுவும் அந்த முப்பது பவுன் அவங்க அம்மா பாட்டியா கொடுக்க போகுது, நம்ம வீட்டில் தானே இருக்க போகுது. அப்புறம் ஏன்டி இப்படி இருக்க?
அதுக்கு இல்லைங்க சொன்னேன்.
அடிச்சி போ, எந்திரிச்சு வேற வேலை இருந்தா போய் பாரு.
ம் நமக்கெல்லாம் இப்படி செயின் எடுத்து கொடுத்துருப்பாரா? வர மருமகன் முந்நூறு பவுன் கொண்டு வரானோன்னே முப்பது பவுனில் தாலி சரடு எடுத்து தராரா? ஆளை பரவாயில்ல, இவரெல்லாம் அப்படியே அம்மிக்கல்லை வச்சு தேய்ச்சி போடணும்.
என்னடி முணுமுணுக்குற?
அது ஒன்றும் இல்லைங்க, இட்லிக்கு தேங்காய் சட்னி அரைக்கணுமா கார சட்னி அரைக்கணுமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
சார்.
ம் வாப்பா.
என்ன சார் இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு? இன்னைக்கு நார்மல் ட்ரெஸ்ஸில் வந்திருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லைப்பா, வேலை அதிகம், கல்யாணம் இல்லை, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. சைன் பண்ணணும்ல நிறைய ஃபைல்ஸு, அதுக்காண்டி தான் வந்தேன்.
நான் தான் சொன்னேன் இல்லை சார், எதுவாக இருந்தாலும் நான் வீட்லேயே வந்து சைன் வாங்கிக்கிறேன்னு. நீங்கள் எதுக்கு அலையிறீங்க?
இல்லைப்பா, அங்கேயே இருக்க ஒரு மாதிரி இருந்துச்சு. மதியானத்துக்கு மேலே தான் பத்திரிக்கை கொடுக்க போகணும். இப்போதைக்கு ஒரு வேலை இல்லை, அதனால தான் வந்தேன்.
பொய் சொல்லாதீங்க சார், உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு எனக்கும் தெரியும்.
சார் இதுக்கெல்லாம் எதுக்கு கவலைப்படுறீங்க? பாப்பாவை இங்கே தானே கட்டி கொடுக்குறோம். நம்ம என்ன தூரத்தில் கட்டி கொடுக்க போகிறோம் சொல்லுங்கள்? ஏதாவது ஒன்றுனா பார்க்க போகிறீங்க, அப்புறம் என்ன அவங்களும் வந்து பார்க்க போகிறாங்க. அப்புறம் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? உங்களுக்குலாம் நாங்கள் இருக்கோம் சார், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க.
இல்லைப்பா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சார் நீங்கள் எப்படி ஆஃபீஸ் வருவீங்கன்னு எனக்கு தெரியாதா? எப்படி என்னை பார்த்துட்டு தான் வருவீங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் இவ்வளோ டல்லாக நான் உங்களை பார்த்ததே கிடையாது. அதுவும் இல்லாமல் நார்மல் ட்ரெஸ்ஸில் வந்துருக்கீங்க, சோகமாகவே இருக்க மூஞ்சி. இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லுங்கள்?
ஆமாப்பா, உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, என்ன இருந்தாலும் பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்து தானே ஆகணும். அதனால தான் வீட்டில் இருக்க பிடிக்கல. வீட்டில் எல்லாரும் இருக்க தான் சொன்னாங்க. நான் தான் வந்துட்டேன். மத்தியானத்துக்கு மேலே பத்திரிக்கை கொடுக்க மட்டும் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சார் பார்த்துக்கலாம் சார், இதில் என்ன இருக்குது உங்களுக்கு? நாங்கள் இருக்கோம்ல, நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? உங்களுக்கே தெரியும் எனக்கு யாருமே இல்லைன்னு. உங்களை தான் என் அப்பாவாக பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஃபீல் பண்ணலாமா சொல்லுங்கள்? நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க சார், அதான் நான் இருக்கேன் இல்லை. உங்களுக்கு பாப்பாவை பார்க்கணுன்னா சொல்லுங்கள், நானே உங்களை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வரேன். ஓகேவா?
என்னடி வந்ததுலேருந்து சோகமாகவே இருக்க, ஏன் என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைக்கா, தமிழ் சார் ரொம்ப கோவமாக இருக்கார்ல நம்ம மேலே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லடி.
இல்லைக்கா, அப்படின்னா ஏன் நம்ம மேலே கோவப்பட்டாரு? நான் வேற நக்கலாக வேற பேசிட்டேன் வேற, அதனால தான் பயமாக இருக்கு.
சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு, நம்ம மேலே கோலா இல்லை. அந்த இது கொட்டேஷன் கொடுக்க சொன்னாங்கல்ல, அவர் ரொம்ப தப்பாக பேசியிருப்பார் போல், அதனால தான் கோவப்பட்டானே தவிர வேற ஒன்றும் இல்லை. அவனுக்கு அசிங்கமாக பேசினாலே பிடிக்காது. அந்த ஆள் அசிங்கமாக ஏதோ சொல்லிட்டார் போல், அதுக்காண்டி தான் அதை எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம கிட்ட வந்து கோவப்பட்டுட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஓ அப்படியா? அப்போ நம்ம மேலே கோவம்லாம் இல்லையா?
அடிச்சி நம்ம மேலே எதுக்கு கோவப்பட போகிறாங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த ஆள் அசிங்கமாக பேசிட்டாருன்னு தான் கோவப்பட்டாங்க, மித்தபடி நம்ம மேலாம் கோவம் இல்லை. அப்புறமேல் வருத்தப்பட்டாங்க நம்ம நம்ம மேலே கோவப்பட்டதுக்கு. நீ ஃபீல் பண்ணாத சரியா?
ம் சரிக்கா.
ஓய் என்னாச்சுடி, ஏண்டி ஒரு மாதிரி இருக்க, எதுவும் பண்ணுதா?
ம் ஆமாக்கா, தலை ஒரு மாதிரி சுற்றுது. சரிக்கா, ஆட்டோ பிடிக்கிறீங்களா? நம்ம போகலாம்.
அப்படியா, நீங்கள் உட்காந்துரு, நான் போய் வேணா தண்ணி வாங்கிட்டு வரவா?
இல்லைக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் ஆட்டோ மட்டும் பிடிங்க, நம்ம கிளம்பலாம்.
சரி நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துரு, நான் போயிட்டு வந்துடுறேன். ஆட்டோ அங்கே தான் பிடிக்கணும், போய் ரோட் கிராஸ் பண்ணி இங்கெல்லாம் ஆட்டோ வராது சரியா? இங்கே உட்காந்துரு.
ம் சரிக்கா.
இவ எதுக்கு இங்கே நிற்கிறா? அதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கா, டல்லாக இருக்க மாதிரி இருக்கு. என்னாச்சு இவளுக்கு? யாருக்கும் வெயிட் பண்ணுறாளோ என்னமோ. எவ என்ன பண்ணா நமக்கு என்ன, நம்ம பேசாமல் போவோம். ஐயோ என்னாச்சு இவளுக்கு? ஏய் எந்திரிடி, ஏய் நடிக்காத, எனக்கு தெரியும் நீ நடிக்கிறேன்னு, எந்திரிடி. ஐயோ உண்மையாகவே மயக்கம் போட்டு விழுந்துட்டாலோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. பக்கத்தில் வேற யாரும் இல்லையே. ஷோ கடவுளே.
தீபிகா என்னாச்சு, நீ எப்படிடா இங்கே?
நான் பஸ் ஏற தான் வந்தேன். நான் கரெக்டாக வந்து நிற்கிறேன், அவங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. எழுப்பி பார்த்தா எந்திரிக்க மாட்டுறாங்க.
சரி நீ இங்கிட்டு வா, நான் பார்க்குறேன் என்னன்னு.
ம் சரி.
டேய் விஜய், தண்ணி மட்டும் வாங்கிட்டு வாடா.
ம் இதான் வாங்கிட்டு வரேன்.
தீபிகா தீபிகா எந்திரிடி.
தீபிகா.
ம் அக்கா.
சரி, நீ முத எந்திரி.
அக்கா வீட்டுக்கு போகலாமா?
ஏண்டி, எப்படிடி மயங்கி விழுந்த?
நான் தான் சொன்னேன்ல எனக்கு அடிக்கடி இப்படி தான் வரும்னு. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வீட்டுக்கு போவா. ஆட்டோ பிடிச்சிட்டிங்களா?
சரி சரி இரு, இன்னும் பத்து நிமிஷத்தில் ஆட்டோ வந்துடும். இரு, நான் உன்னை கொண்டு வந்து விட்டுட்டே போகிறேன்.
இல்லைக்கா, ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்காதா?
சரி, அப்போ போகிற வழியில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிடலாம் சரியா? நீ வேற ரொம்ப வீக்காக இருக்க, நீ அடிக்கடி மயக்கம் போட்டுகிட்டே இருக்க. என்னன்னு செக் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். டேப்லெட் எதுவும் எழுதி கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம்.
இல்லைக்கா அதெல்லாம் வேணாம், நெக்ஸ்ட் வீக் தான் செக்கப்பு, நான் பார்த்துக்கிறேன் நானே.
அடிச்சி வாய மூடு. உன்னை தான் சொல்லியிருக்கேன்ல, நான் ஏதாவது சொன்னால் கேட்கணும்னு. அப்புறம் ஏன் பேசாமல் இரு, எனக்கு தெரியும்.
ம் சரி.
என்னாச்சு இவளுக்கு? ஏன் அடிக்கடி மயக்கம் வருது? என்னவா இருக்கும்? உடம்பு சரியில்லாமல் இருக்குமோ என்னமோ தெரியல. என்னன்னு பார்ப்போம் என்னாண்டு. என்னம்மா, நீங்கள் தான் தீபிகாவோட ரிலேஷனா?
ம் ஆமாம் டாக்டர், அவள் என் தங்கச்சி தான். என்ன டாக்டர் ஆச்சு? ஏன் அடிக்கடி மயக்கம் போட்டு விழுகிறா? ரொம்ப டல்லாக இருக்கா, என்னன்னே தெரியல.
அப்படியாம்மா, அவங்களுக்கு எதுவும் பிரச்சனையா? அவங்க வீட்டிலேருந்து யாரும் வரலையா? அவங்க ஹஸ்பண்டு, அம்மா அந்த மாதிரி யாரும் வரலையா?
இல்லை டாக்டர், அவளுக்கு அம்மா அப்பாலாம் இல்லை, ஹஸ்பண்ட் வெளியூரில் இருக்காங்க.
அது ஒன்றும் இல்லைம்மா, அவங்க எதையோ நினச்சி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப டீப்பாக யோசிச்சுட்டே இருக்காங்க போல். அதனால தான் ரொம்ப வீக்காக இருக்காங்க. சாப்பிடுவாங்களா இல்லையான்னு தெரியல. டேப்லெட்லாம் போடுறாங்களா?
தெரியலையே டாக்டர், அது என்னன்னு தெரியல. அவள் ஊருக்கு வந்தே ஒன் வீக் தான் ஆகுது.
ஓ அப்படியாம்மா, சரி சரி. அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க. எதையோ நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறதுனால தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது அவங்களுக்கு. அதனால தான் அடிக்கடி மயக்கம் போட்டு விழுகிறாங்க. வேற ஒன்றும் ரீசன் இல்லை. அது என்னன்னு கண்டுபிடிங்க, கவனிங்க, பக்கத்துலேயே இருங்க. யாராவது ஒரு ஆள் கூட இருந்துகிட்டே இருக்கணும். நல்லா சாப்பிட சொல்லுங்கள். நான் கொடுக்குற டேப்லெட்லாம் சாப்பிட சொல்லுங்கள். ஃப்ரூட்ஸு, அப்புறம் பயிர் வகைகள் அந்த மாதிரி நல்லா சாப்பிட சொல்லுங்கள். ஹெல்த்தியாக இருந்தால் தான் பேபியும் அவங்களும் நல்லா இருக்க முடியும். இப்படியே ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருந்தாங்கன்னா அவங்க கடைசியில் உயிருக்கே ஆபத்தாயிரும்.
என்ன டாக்டர் சொல்கிறீங்க?
ம் ஆமாம்மா, இப்போ அவங்க த்ரீ மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவங்களோட பேபியும் நல்ல கண்டிஷனில் இல்லை. அதுவும் இல்லாமல் பேபியோட வெயிட் வந்து கரெக்டான வெயிட்டில் இல்லை. த்ரீ மந்த் பேபி மாதிரியே தெரியல, ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்குது. அதுக்கு அந்த பேபி க்ரோத் ஆகணும்னா நல்லா சாப்பிடணும், ஹெல்த்தியாக இருக்கணும். அப்புறம் எதை நினச்சும் ஃபீல் பண்ணக்கூடாது. அவங்க ஹஸ்பண்டை மொதல் கிளம்பி வர சொல்லுங்கள். நல்லா இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் ஹாப்பியாக வச்சுக்கணும் இந்த பொண்ணுங்களெல்லாம். அதனால தான்மா சொல்கிறேன், இந்த மாதிரி நேரத்தில் அவங்க ஹே ஹாப்பியாக இருந்தால் தான் அவங்க குழந்தையும் நல்லா பிறக்கும், அவங்க உயிருக்கும் எதுவும் ஆபத்து இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா டெலிவரி அப்போ ரொம்ப கஷ்டமாயிரும்.
ஓகே டாக்டர், நாங்கள் பத்திரமா பார்த்துக்குறோம். சரி டாக்டர், வேறு எதுவும் பிரச்சனை இருக்காதா?
இல்லைம்மா, அவங்க இந்த மாதிரி நேரத்தில் ஹாப்பியாக நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருந்தாலே போதும். குழந்தை நல்லபடியாக பிறக்கும், அவங்களும் நல்லா இருப்பாங்க. நீங்கள் ஹாப்பியாக மட்டும் பார்த்துக்கோங்க, ஓகேவா? அப்புறம் நெக்ஸ்ட் மந்த்து செக்கப் இருக்குது, வந்துடுங்க, ஓகேவா?
ம் ஓகே டாக்டர். என்னடா உனக்கு லேட் ஆகலையா? நீ வீட்டுக்கு கிளம்பலையா?
இல்லை, தமிழ் வரேன்னு சொன்னார், அது தாண்டி தான் வெயிட் பண்ணுறேன். என்ன சொன்னாங்க டாக்டர், உங்களுக்கு என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கால, இந்த மாதிரி நேரத்தில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாதான். அதுவும் இல்லாமல் ரொம்ப வீக்காக இருக்கேன்னு வேறு சொன்னாங்க. நல்லா பார்த்துக்க சொன்னாங்க, வேறு எதுவும் இல்லை.
என்ன ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா? என்னடா அது? என்ன சொல்கிற மதி? அவங்க தனியாக தானே இருக்காங்க, அப்புறம் எப்படி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க முடியும்?
ஏன்டா உனக்கு இப்படி ஒரு டவுட்டு?
அது ஒன்றும் இல்லைம்மா, தனியாக இருக்க பொண்ணு எப்படி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க முடியும்? அதுவும் இன்னும் கல்யாணம் கூட ஆகலைல, அதான் கேட்டேன்.
ம் நான் சொன்னேன்ல ஒரு பொறுக்கி விஜய்னு, அந்த பொறுக்கி நாய் தான் இத்தனைக்கும் காரணம். பாவம் அந்த பொண்ணை ஏமாத்தினது இல்லாமல் மொத்தமாக ஏமாற்றிட்டு போயிட்டான். அதனால வந்த வெனை தான் இம்புட்டு வெனையும்.
என்ன நேற்றுலேருந்து நம்ம பேரவே சொல்லிட்டு இருக்கா, நம்ம நம்ம ஏமாத்தி போனது. அவ யார்கிட்டயோ போய் ஏமாந்து தானே போயிருக்கா, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்னே எதுக்கு எடுத்தாலும் அன்னைக்கும் நம்மளை தான் கை நீட்டினா, இன்னைக்கும் விஜய்னு நம்ம பேரை தான் சொல்லியிருக்கா. இவளை லவ் பண்ண தவிர நம்ம வேற என்ன தப்பு பண்ணோம்? இவ ஏதாவது வேற ஏதாவது சொல்லி வைக்கட்டும், அப்புறம் இருக்கு. இவளை கொண்டு ஜெயிலுக்கு போனாலும் போயிடுவேனே தவிர இவளெல்லாம் நீ ஏற்றுக்கவே மாட்டேன்.
எனக்கு தெரிஞ்சு உன் மேலே தான் ரொம்ப டவுட்டாக இருக்குது. நீ ரொம்ப இவ விஷயத்தில் இன்வால்வ் ஆகிற ஃபஸ்ட் டேலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப விசாரிக்கிற, எதுக்குன்னு தெரியல. இப்படிலாம் நீ விசாரிச்சதே கிடையாது. அப்படி இருக்கும்போது எனக்கு ஒன்றும் புரியல. முதல்ல அதை தமிழ்கிட்ட சொல்லணும். அப்படி மட்டும் நீ தான் அந்த விஜய்னு தெரிஞ்சிச்சு சத்தியமாக சொல்கிற, ஃப்ரெண்டுன்னா பார்க்க மாட்டேன், சாவடிச்சிருவேன். அப்படி பொண்ணுங்களை எப்படா ஏமாத்துன்னு உங்களுக்கு நினப்பு வருது? அப்படி ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்களோ? சத்தியமாக நீ தான் மட்டும் தெரியட்டும் மவனே, நீ செத்த என்கிட்ட உங்களையெல்லாம் உயிரோடே விடக்கூடாதுடா. ஆனால் உன்னடா நல்லா நல்லவே மாதிரி வெளியில் வேஷம் போடுறீங்க, உள்ளே வேற மாதிரி இருக்கீங்க. யாரை எப்படி நம்புறதுனே தெரில. பொண்ணுங்களும் அப்படி தான் இருக்காங்க, பசங்களும் அப்படி தான் இருக்காங்க. இந்த காலத்தில் எந்த பொண்ணு எந்த பையன் உண்மையாக இருக்கானே தெரிய மாட்டேங்குது. இப்படி சிலர் இருக்கனால தான் எல்லார் மேலேயும் வெறுப்பு வர்றதுக்கு காரணமே.
என்னடா மச்சான், ஒருத்தையும் கூட சிக்க மாட்டேறியா? எல்லாம் அப்படியே பறக்குறாங்க. நம்மளும் எவனையாவது வச்சு என்டர்டைன்மெண்ட் பண்ணலான்னு பார்த்தா ஒருத்தனையும் சிக்க மாட்றானே. ஆமாண்டா, நானும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். டேய் மச்சான், அங்கே ஒரு பொண்ணு வருதுடா. எவ அவ? ஏய், அது நம்ம தீபிகாடா, நம்ம கூட படிச்சிச்சுல அந்த பொண்ணுடா. ஓ, அவதானா? சரி சரி வா, ஆடு வந்து தானா தலையை கொடுக்குது, வா பார்த்துக்கலாம். டேய் போறாடா. என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
அடச்சி நீயா?
ம் ஆமாம், நானே தான்.
பேசாம போயிருடா, கத்தி யாரையாவது கூப்பிட்டுருவேன்.
எங்க கூப்பிடு பார்ப்போம். எப்படி கூப்பிடுவேன்? Help me help me help me அப்படின்னு கூப்பிடுவியா?
ரொம்ப பேசுற, இதுக்கான பின் விளைவு ரொம்ப மோசமா இருக்கும் பாத்துக்க.
அடச்சீ நிறுத்திடி. அன்னைக்கே உன்னை எவனும் காப்பாற்ற வரல, இன்னைக்கு எவன் வந்துட போகிறான்?
அது நீ பண்ண சூழ்ச்சினால தான் வந்த வேணை, மித்தபடி வேற ஒன்றும் இல்லை.
ம் ஆமாம், ஒத்துக்கிறேன். இதில் என்ன இருக்கு, நான் தான் பண்ணேன். ஆனால் இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லையே.
டேய் பேசாமல் வேலையை பார்த்துட்டு போடாங்கிட்டு.
இது யாரு? இவ யார் கூட நின்று பேசிக்கிட்டு இருக்கா? இது நம்ம காலேஜில் படித்த சரவணனும் சசியும் தானே? அது எப்படி செல்லம் உன்னை விட்டுட்டு போக முடியும்? ரொம்ப நாள் கழிச்சு வேற உன்னை பார்த்துருக்கேன். உன்னை எப்படி நான் தனியாக விட்டுட்டு போகிறது? யாராவது உன்னை ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுறது? நான் இருந்தேன்னா யாரும் உன்கிட்ட வரமாட்டாங்கல்ல. என்ன இப்படி பேசுகிறான்? இவனா இப்படி பேசுவான்?
அடச்சி நாயே, உனக்கெல்லாம் அறிவில்லை. அதான் என் வாழ்க்கையே கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டேல்ல. இன்னும் என்ன எச்ச வேலை பார்க்குறியா?
சே சே, அப்பெல்லாம் இல்லையே. உன் வாழ்க்கைக்கு எடுத்தது என்னமோ நான் தான். நான் தான் நீ இப்போ இருக்க நிலைமைக்கும் காரணம். பட் வந்து நான் உன்னை எதுவுமே பண்ணலையே. யதார்த்தமாக பண்ண விஷயம் அது வேற மாதிரி போயிடுச்சு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆனால் நான் எப்படி உன்னை விட்டு தர முடியும் சொல்லு பார்ப்போம். நான் தான் உன்னை அடையணும்னு நினச்சேன். கடைசியில் அந்த பொறுக்கி வந்து இடையில கெடுத்து விட்டுட்டான். என்ன பண்ண சொல்கிற என்ன சொல்லு பார்ப்போம். அதுக்கப்புறமும் நான் எப்படி உன்னை விட்டு தர முடியும்?
அடச்சி நிறுத்து, ரொம்ப பேசினா உனக்கு அவ்வளோதான் பார்த்துக்க. போலீஸை கூப்பிடட்டுமா?
செல்லம், என்னை நீ புரிஞ்சுக்கவே மாட்ற பத்தியா? திரும்பி திரும்பி தப்பு தான் பண்ணுற. அன்னைக்கு அந்த பையன் தப்பு பண்ணான், இன்னைக்கு நீ தப்பு பண்ணுற. இப்போ மட்டும் நீ ஏதாவது என்கிட்ட தப்பிக்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கயேன், அடுத்து என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன கொலை பண்ணிடுவியா? அதுக்கெல்லாம் பயந்தவ கிடையாது சரியா? அதான் என் வாழ்க்கையவே கெடுத்து குட்டிச்சோராக்கிட்டே, என்னையும் என் பிள்ளையும் தனிமரமாக்கிட்டே. இதுக்கு மேலே உனக்கு என்னதான் வேணும் சொல்லு?
இங்கே என்ன நடக்குது? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஓ மேடம், மாசமா இருக்கீங்களா? ஆமால, அந்த சம்பவம் நடந்து ஒரு நாலு மாதம் இருக்கும். அப்போ கண்டிப்பாக இருக்க வேண்டியதுதான். சரி சரி, அது அவனுக்கு தெரியுமா? என்ன செல்லம் அழுகுற? அப்போ அவனுக்கு தெரியாதா?
அடிச்சி வாயை மூடு மொத. தேவையில்லாமல் ஏதாவது பேசினேன்னு வச்சுக்கோ, உனக்கு அவ்வளோதான் பார்த்துக்க. அதான் என் வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சோராக்கிட்டே இல்லடா, அப்புறம் ஏன்டா இன்னும் என்னை பாடா படுத்தி எடுக்கிற? அன்னைக்கு உன் முன்னாடி தானே அவன் நான் இல்லைன்னு சொன்னான், அப்புறம் எதுக்கு திரும்பி திரும்பி அதவே கேட்டு என்னை டார்ச்சர் பண்ணுற?
ஓ அப்போ சாருக்கு தெரியாதா? ஆமால, நான் தான் அவனையே பேச்சு கொடுத்து மாற்றிட்டேன்ல. அப்புறம் எப்படி அவன் ஒத்துக்குவான்? அவனுக்கே தெரியாது என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு. அவனே ஃபுல் போதையில் இருந்தான். அப்படி இருக்கும்போது எப்படி ஒத்துக்குவான் நான் தான் அப்பேன்னு?
ஷோ, உனக்கு இப்போ என்ன தாண்டா பிரச்சனை? பேசி பேசி என்னை கொல்ற. தயவு செய்து வழியை விடு.
செல்லம், நீ கண்டிப்பாக எனக்கு வேணும். உன்னை நான் அடைஞ்சே தீரணும். அது உன்னால் மறுக்க முடியாது. ஏன்னா என்கிட்ட இருக்க ஆதாரம் அப்படி. சரியா? அதை காமிச்சா நீ கண்டிப்பாக தன்னால் வந்துடுவ. ஆனால் அதை நான் வச்சு மிரட்ட வேணான்னு நினைக்கிறேன். சரி, எப்படி வசதி? நீயா வந்துடுறியா எப்படி?
அடச்சி போங்கிட்டு. இதுக்கு மேலே என்னடா வேணும்? நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். என்ன வேணா பண்ணிக்கோ, I don't care. பேசாமல் போயிரு, என் வழியில் வராத, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
அப்படியா? அப்போ நீயே ஃபஸ்ட்டு பாரு அந்த வீடியோவை, அதுக்கப்புறம் உலகமே பார்க்கட்டுமே.
என்னடா சொல்கிற? என்ன வீடியோ?
உனக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி, ஞாபகம் இருக்கா? அதனால நீ அசிங்கப்பட்டு நின்னி அந்த வீடியோ தான். அது எப்படி எங்கிட்டேன்னு பார்க்குறியா? அந்த இடத்துல இருக்க வேண்டியதை நான் தான். அதுக்காண்டி தான் கேமராவே வச்சேன். கடைசியில் மிஸ் ஆயிடுச்சு. அவன் வந்து காரியத்தை கெடுத்துட்டான். வேற ஒன்றும் இல்லை. அதனால என்ன, எனக்கு இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கே, அதுவே போதும்.
அடச்சி பொறுக்கி நாயே, என்னடா பண்ணி வச்சிருக்க? உன் கூட அக்கா தங்கச்சிலாம் பிறக்கலையா? உனக்கு அம்மா இல்லையா? அறிவு இருக்கா இல்லையாடா? என்னடா பண்ணி வச்சிருக்க? சீ, உனக்கு அசிங்கமா இல்லை?
செல்லம், அசிங்கத்தெல்லாம் பார்த்தா வாழ முடியுமா சொல்லு பார்ப்போம். இப்போ என்ன சொல்ல வர? வீடியோ ரிலீஸ் பண்ணவா இல்லை நீ வரியா? ஏய் நில்லுடி.
ஏச்சி, கையை விடுறா நாயே.
அது எப்படி செல்லம், ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்த்துருக்கேன், எப்படி உன்னை விட முடியும் சொல்லு?
அடச்சி நிறுத்து, முத செல்லம் செல்லம்னு கூப்பிட்றத நிறுத்து, அசிங்கமா இருக்கு, அருவருப்பா இருக்கு.
நில்லுடினா என்னடி ஓவர தும்முறா?
ஆ.
என்ன மயக்கம் போட்டு விழுந்துட்டா? சரி, நமக்கு வசதியாக போச்சு. டேய், யாராவது நம்மளை டேய்னு கூப்பிட்றது? என்ன இவனா? இவன் எப்படி இங்கே வந்தான்? என்னடா பண்ணுற? அது ஒன்றும் இல்லை மச்சான், நம்ம காலேஜில் படிச்சிச்சுல தீபிகா, அந்த பொண்ணு மயக்கம் போட்டு கீழே விழுந்துருச்சு. அதான் தூக்க போனேன், நீயே வந்துட்ட. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வந்துடலாம். ஐயோ யோசிக்கிறானே யோசிக்கிறானே, போச்சு போச்சு, மாட்ட போகிறோமோ? ஒரு வேளை அப்பயே வந்துட்டானோ, ஒன்றும் புரியலையே, எப்போ வந்தா என்ன வந்தான்னு தெரியலையே. இல்லை நீங்கள் என்ன பண்ணுற? அது ஒன்றும் இல்லை மச்சான், வழக்கம் போல தான் நானும் என் ஃப்ரெண்டும் சரக்கு அடிச்சிட்டு இருந்தோமா. திடீர்னு தீபிகா வந்துச்சு, நல்லா தான் பேசிகிட்டு இருந்துச்சு, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துருச்சு, என்னன்னு தெரியல. அப்படியா, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா? ஆமாம் மச்சான், உண்மைதான் மச்சான், நம்பு மச்சான். ஏன் மச்சான் அப்படி இருக்க? சரி சரி, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு, அவங்களே வந்து அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுருவாங்க. என்னது போலீஸா? ஐயோ வந்தால் மாட்டிக்குவேனே. இல்லை மச்சான், நம்ம ஃப்ரெண்டு தானே, பாவம், நம்மளே கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம். இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ போலீஸ்க்கே ஃபோன் பண்ணு. நைட் நேரம் வேறு, பொம்பளை பிள்ளை எப்படி? ஆஹா, தனியாலாம் நம்ம கொண்டு போய் விடக்கூடாது, அது தப்பாயிரும். நீ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு, நானும் இங்கே நிற்கிறேன். இல்லை மச்சான், எனக்கு லேட் ஆயிரும். அம்மா வேறு ஃபோன் அடிச்சுட்டே இருந்தாங்க அப்போலேருந்து. போலீஸ் வர வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாது. நீ வேணா வெயிட் பண்ணி கொண்டு போய் விட்டுறேன். இல்லை இல்லை, நீயும் இல்லை, நீ தானே அவன் மயக்கம் போடும்போது கூட இருந்த. அப்படி இருக்கும்போது என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்பாங்கல்ல, அப்போ நீ நிற்கணும்ல. இரு, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம். அடப்பாவி, விட்டால் நம்மளை ஜெயிலில் தள்ளி விட்டுருவேன் போல. பேசாமல் நகன்றுவோம், இது நமக்கு வேணாம்ப்பா. இல்லை மச்சான், அம்மா வேற ரொம்ப உடம்பு சரியில்லை, அப்பயே ஹாஸ்பிட்டல் வேற போகணும்னு சொன்னாங்க. நான் போயிட்டு வரேன் மச்சான், பாய், நீ பார்த்துக்கோ.
உயிர் நீங்கி போனவளே, என் உயிர் வாங்கி போனவளே, என் உயிர் போன தேகம் மட்டும் நடமா.